வணக்கம். குரு பகவான் மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒன்றாம் தேதி வரை மேஷ ராசியிலும் பின்னர் ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை தெரிந்து கொள்வோம். நமக்கு சுப பலன்களை அள்ளித் தரக்கூடியவர் குரு பகவான் தற்போது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி வரை சஞ்சாரம் செய்வார். பின்னர் ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். மேஷ ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குரு பகவான் எந்தெந்த ராசியினருக்கு பணத்தையும் சுப பலத்தையும் கொட்டிக் கொடுப்பார் என்பதை தெரிந்து கொள்வோம். தனுசு குரு தரும் பலன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. தனுசு ராசியினருக்கு ஐந்தாம் வீட்டில் ராசிநாதன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சூழ்நிலையில் உங்களின் பணத்தை சுப காரியங்களில் செலவிட நல்ல வாய்ப்புகள் அமையும். கல்வி தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு நல்ல வெற்றியை பெறுவீர்கள். சொத்து, வாகனம் வாங்குதல் போன்ற விஷயங்களில் நல்ல பலன் கிடைக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்து கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த காலத்தில் உங்களுக்கு முன்னேற்றத்தின் கதவு திறக்கும்.